ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சங்கடஹர சதுர்த்தி வரும். சங்கடஹர சதுர்த்திக்காக வேண்டி நம்ம வந்து இன்றைக்கி சுவாமிக்கு விநாயகருக்கு மோதகம் தான் வந்து பண்ண போகிறோம். அதோட வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் மாவு கலர்றது எல்லாம் தனித்தனியாக ஒன்று ஒன்றா காமிச்சிருப்பேன். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே முதல்ல மாவு கலர்றது, பூர்ணம் கலர்றது எல்லாமே ஒன்றாவே வரிசையாக வந்து பார்த்து வர போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து மாவு எல்லாம் ரெடியாக என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்கிறத உங்களுக்கு காட்டியிருப்பேன். இதில் வந்து மாவு வந்து இப்போ கலரிக்க போகிறோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கடையிலேருந்து மாவு வாங்கிடுவேன், இல்லைன்னா வீட்டில் மிக்சியில் பொடிச்சிட்டோ என்னமோ அரிசி மாவாக வந்து இது பண்ணிப்பேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக ஊற வச்சு அரைச்சிருக்கேன். மிக்சியில் வச்சு அதை நான் அரைச்சிட்டு இருக்கேன். அதாவது 2 கிளாஸு 2 டம்ளர் வந்து பச்சரிசி, இந்த டம்ளரால் 2 டம்ளர் பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டுருக்கேன். காலையில் ஊற வச்சதை இப்போ வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டு இருக்கேன். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக வச்சு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாவு கலர போகிறோம். அதுக்கப்புறம் பூர்ண கலரத்துக்குலாம் வந்து தேவையானதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதே டம்ளரால் வந்து 2 டம்ளர் தேங்காய் வந்து நல்லா பூ மாதிரி துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து ஒன்று தான் வந்து எடுத்துட்டுருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு தோணிச்சுன்னா நீங்கள் வந்து 1.5 கூட எடுத்துக்கலாம். என்னோடது வந்து வெல்லம் வந்து ரொம்ப ஸ்வீட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் 1 எடுத்துன்னு இருக்கேன். 2க்கு 1 தான் எடுத்துன்னு இருக்கேன். அதே ரொம்ப வெல்லம் ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப தேகட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி எடுத்துன்னு இருக்கேன். ஒரு அரை டம்ளருக்கு பூர்ணம் கலர்றதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் வந்து எடுத்துன்னு இருக்கேன், நல்லெண்ணெய். நான் அது வந்து நம்ம கொழக்கட்டை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து எடுத்துன்னு இருக்கேன். நம்ம இதுக்காக பூர்ண கலர்றது போட்டுக்கிறதுக்காக. பூர்ண கலரும் போது கொஞ்சம் அதுக்கப்புறமா நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறமா உங்களுக்கு போடும்போது எவ்வளோ விடுறோங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாவு வந்து கலரிக்க போகிறோம். மாவு வந்து நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவு இதில் வந்து அடியில் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து விட்டுப்போம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து நான் விட்டுக்கிறேன், அடியில் ஒட்டாமல் வர்றதுக்கு வேண்டி. நல்லா நைஸாக வந்து மாவு வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து நிறைய தடவை மோதகம் பண்ணுறது வந்து போட்டிருப்பேன், நிறைய பேர் வந்து பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது அரிசி ஊற வச்சு அரைச்சிட்டு பண்ண போகிறோம். அதான் இன்றைக்கி நம்ம நீங்கள் பார்க்க போகிறது. இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு நிமிஷம் காயட்டும். நம்ம இந்த மாவை விட்டுட்டு கலரிக்கலாம். சிம்மிலே வச்சு கலரிப்போம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அதே சமயம் தண்ணியாகவும் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். நல்லா கலரிக்கலாம்.
அப்படியே நீங்கள் கடையில் வாங்கின மாவை வந்து நீங்கள் கலர போகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணி வந்து நல்லா விட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மாவை போட்டு கலரிக்கலாம். அப்படியே பண்ணிக்கலாம் மோதகத்துக்கு. சங்கடஹர சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மோதகம் வந்து ரொம்ப விசேஷம். நிறைய கோவிலெல்லாம் வந்து நிறைய பண்ணுவாள். நான் வந்து எப்பவுமே கோவிலுக்கு பண்ணி கொடுப்பேன், அது வந்து பண்ணுறது. அதனால் இந்த தடவை நம்ம இங்கே பண்ணி வீடியோவில் போடுவோம் அப்படின்ட்டு ஏற்கனவே நிறைய தடவை பண்ணி போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. என்னோடய புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி நான் இன்றைக்கி வந்து காட்டுறேன் பண்ணுறதுனால. இது வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பண்ணுறது. அதாவது மாவை வந்து அரைச்சிட்டு கலர்றது, வீடியோவில் போடுறது ஃபஸ்ட் டைம். இது எப்பவுமே மாவாக தான் நான் வந்து இது பண்ணியிருப்பேன். இப்போ வந்து நம்ம நல்லா மாவை அரைச்சி கலர போகிறோம். கலர கலர நல்லா அது உங்களுக்கு கெட்டியாக நல்லா இதுவாக வந்துடும். நம்ம எப்படி சேவைக்கெல்லாம் அப்படி கலரோம் இல்லையா, அதே மாதிரி தான் அதுவும். கலரிட்டு நல்லா ஆற விட்டுடணும். ஆறியாச்சுன்னா நல்லா நம்ம கையிலேயே நல்லா சூப்பராக வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிட்டு நல்லாவே வந்து பாத்திரத்தில் அடியில் ஒட்டாதக்கு நல்லா சேர்த்து இழுத்து கலரினா சூப்பராக மாவு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா கலரியாச்சு பாருங்க. நல்லா ஒட்டாமல் வரும், அதான் பதம்.
பூர்ணம் வந்து ரெடி பண்ணிப்போம். பூர்ணத்துக்கு வந்து நான் வந்து இந்த சீஞ்சட்டி வந்து எடுத்துகிட்டு இருக்கேன், இந்த பேனை. இப்போ நம்ம அதில் வந்து வெல்லம் வந்து போட்டு எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை கொஞ்சமாக தண்ணி விட்டுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல டார்க்காக இருக்குது, நல்ல பாகு வெல்லமாக இருக்குது. அதனால் நான் வந்து ஒரே ஒரு டம்ளர் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது தேங்காய் வந்து 2 டம்ளர் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வெல்லம் வந்து ஸ்வீட் கம்மியாக இருக்குது உங்களோட வெல்லம் அப்படின்னு தோணித்துன்னா நீங்கள் வந்து 1.5 எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ 1 தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இது கொதிக்கிட்டோம். நல்லா பெருசுலேயே வச்சுருக்கேன் நான். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட போகிறோம். ஏலக்காய் பொடி போட்டு இந்த பூர்ணம் தேங்காய் திருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு கலர போகிறோம். நல்லா உங்களுக்கு கலரும் போதே தெரியும், நல்லா டார்க்காக இருக்குது. வெல்லம் வந்து நல்ல இதுவாக இருக்குது. அதனால தான் நான் வந்து ஒரு டம்ளர் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து நான் இதில் வந்து இது கல் மண்ணெலாம் ஒன்றும் இல்லைங்கிறதுனால நான் அப்படியே வந்து போட்டுக்கிறேன். உங்களோட வெல்லத்தில் கல் மண் ஏதாவது இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சு தோணித்துன்னா நீங்கள் வந்து நல்லா வடிகட்டி நோடுங்க. இது கொஞ்சம் கொதிக்கிறது, இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் பொடி வந்து நம்ம போட்டுப்போம். இப்போ நான் இந்த தேங்காவும் வந்து போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து நல்லா இதுக்கு பூ மாதிரி இப்போ நம்ம போடும்போது ஸ்லோவாக்கிக்கலாம். பூ மாதிரி திரும்பி இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்ணத்துக்கு ரொம்ப சௌகரியமாக நல்லாயிருக்கும். இந்த வெல்லத்துக்கும் இந்த தேங்காய்க்கும் வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இது நல்லா ஒரு தடவை சேர்ந்து நல்லா கொதிச்சா கொஞ்சம் சரியாயிடும். இதுக்கு மேலே வந்து நான் ஒரு ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கிறேன்.
இல்லை 1-1.5 ஸ்பூனுக்கு நான் நெய் வந்து விட்டுருக்கேன். அந்த வெள்ளை தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா கலக்கிற வரைக்கும் ஒரு எல்லாம் கிளக்கி விட்டுக்கலாம். நல்லா சேர்ந்து ஒன்று கூடி கொதிக்கிற வரைக்கும். நல்லா அந்த தேங்காவோட இந்த வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அதோட கூட இந்த தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று சேர்கிற வரைக்கும் ஒன்று கலரி விட்டுக்கலாம். நல்லா சேர்ந்து கொதிக்கிற வரைக்கும். எப்பவுமே நல்லா பூர்ணம் வந்து நல்ல கலராக வந்து இருக்குது. நான் அதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பூர்ணம் வந்து ரெடி ஆகிடுது. இது நல்லா ஆறட்டும். அந்த மாவை நம்ம வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உருட்டி வச்சுக்குவோங்க மோதகம் பண்ணுறதுக்கு. இது ஒரு சைடு வந்து ஆறின்னு இருக்கட்டும். மாவு வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே வந்து ஆறியாச்சு. சூப்பராக இங்கே பாருங்க, நல்லா ஆறி இருக்குது. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா தேய்ச்சிட்டு உருட்டிக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாவை வந்து எடுத்துகிட்டு ஃபுல் மாவும் ஒன்று நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு அப்புறமா வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கலாம். மாவு நல்லாவே வந்து ஆறெடுத்து அப்படியே உங்களுக்கு கட்ட கட்டையாக நம்ம கலரும் போது இருந்திருந்தாலே இப்போ நீங்கள் சேர்த்து பிசையும் போது சரியாயிடும். அது கையில் எண்ணெய் தொட்டு தொட்டு நீங்கள் பண்ணும்போது நல்லா சூப்பராகவே வந்து வரும். நமக்கு எந்த சைஸ்க்கு நம்ம வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம வந்து உருட்டிக்கலாம். இந்த சைஸ்க்கு வேணாலும் உருட்டிக்கலாம். இன்னும் உங்களுக்கு சின்னதாக வேணாலும் உருட்டிக்கலாம். மோதகம் வந்து பண்ணுறது நல்லா ஃபுல்லாக மூடி நல்லா வெளியில் வராதுக்கு நல்லா இருக்கணும். அதனால் நான் வந்து சைஸ்க்கு கொஞ்சம் எடுத்துக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இட்லி பாத்திரத்தோட இந்த தட்டு இருக்குது இல்லைங்களா, இது வந்து இட்லி பாத்திரத்தோடவே இந்த தட்டு வந்து கிடைக்கும். ஏற்கனவே நிறைய வச்சுருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதில் தான் வந்து நான் வந்து மோதகம் வந்து வைக்க போகிறேன். இந்த தட்டில் வந்து எண்ணெய் தொடச்சி வச்சுக்க போகிறேன். இப்போ பூர்ணம் வந்து நல்லா ஆறிடுத்து. பூர்ணமும் வந்து இப்போ கிண்ணம் வந்து பண்ணிக்கிறேன் நான். பாருங்க, கிண்ணம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பூர்ணத்தை வச்சுட்டு மூடிக்கலாம். நம்மளோட மோதகம் வந்து ரெடி. அடுத்தது பண்ணிப்போம். இன்னும் குட்டியாக வேணாலும் நீங்கள் குட்டியாக பண்ணிக்கலாம். நான் வந்து கோயிலுக்கு வந்து கொடுக்கணும், லேட் ஆகிடும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே வந்து பண்ணுறேன். 51 கொழக்கட்டை மோதகம் வந்து நான் வந்து கோவிலுக்கு கொடுப்பேன் எப்பயும். ரொம்ப குட்டி குட்டியாக பண்ணாலும் ரொம்ப லேட்டும் ஆகும் அப்படிங்கிறவ நீங்கள் பெருசாக கூட பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு சின்னதாக பொறுமை அவசரம் இல்லை பொறுமையாக பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் சின்ன சின்னதாக பண்ணிக்கலாம். நீங்கள் நான் ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் உங்களுக்காக பண்ணி காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கலர்றது பூர்ணம் கலர்றது ரெடியாக இருந்ததுன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஆகிடும் ஃபஸ்ட்டே. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுனால ஃபஸ்ட்டே நான் வந்து உங்களுக்கு எல்லாம் முதல்லேருந்தே உங்களுக்கு கலரி எல்லாம் பண்ணி காட்டுறதுனால லேட் ஆகுது. அப்படி இல்லைன்னா நம்ம முன்னாடியே ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம முன்னாடி பண்ணி வச்சுடலாம், பூர்ணம் கலரி வச்சுடலாம். அதே மாதிரி எல்லா மாவும் உருட்டி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா இதே மாதிரி எல்லாம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு பார்ப்போம். இதே மாதிரி இந்த ரெண்டு தட்டு பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு தட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு தட்டு முடிச்சாச்சு. அடுத்த தட்டு பண்ண போகிறேன் எடுத்து நான். ரொம்ப சூப்பராக ஈஸியாக அழகாக வரும். கிண்ணம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சும்மா ஒன்றும் வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண பண்ண நமக்கு பழகிடும். ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இந்த தட்டு நம்ம ரெடி ஆகிடுச்சுன்னா ஒரு 15 நிமிஷம் வச்சா போதும். நல்லா சூப்பராக வந்து நமக்கு மோதகம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்பவுமே சூப்பராக வருது. நல்லா கிண்ணம் நம்ம இழுக்கிற இழுக்கு அழகாக வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பண்ணியாச்சு. இப்போ இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி கொஞ்சமாக விட்டு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து இது தூக்கி எல்லாம் உள்ளே வச்சுருவோம். ஒரு 15 நிமிஷம் இது வந்து வேகணும். ஃபுல்லாக 2 தட்டு வந்து ஃபுல்லாக வந்து பண்ணியிருக்கேன். நல்லா பெருசாக வச்சுருவோம். நல்லா ஒரு 15 நிமிஷம் அது நல்லா வேகட்டும். வெந்துட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்கு சொல்லிவிட்டு. இப்போ இது நல்லா வெந்துடுத்த பார்ப்போம் நம்ம. இதை ஆஃப் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பதம் பார்க்குறதுன்னு பார்த்தா மேலே வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும், நல்லா பளபளன்னு இருக்கும், பார்த்தாலே தெரியும். இது நல்லா வெந்தாச்சு. இதை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 2 நிமிஷம் நம்ம இதிலே அப்படியே வைப்போம். அப்புறமா தனியாக பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்து வச்சுருவோம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறின்னு இருக்கும். நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம். சூப்பராக நல்லா வந்திருக்கு. நம்ம ஆறிட்டு எடுத்தோம்னா ஒட்டாமல் நல்லா வரும். ஒரு 15 நிமிஷம் வச்சா போதும், நல்லா சூப்பராக வந்து வெந்துடும். ஆறட்டும், ஆறிட்டு நான் ஒன்று ஒன்றா தனியாக எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்மளோட மோதகம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. சங்கடஹர சதுர்த்தி ஸ்பெஷல் மோதகம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்லா ஒட்டாமல் நல்லாவும் வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.